All India Radio. செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், பிரதமர் திரு நரேந்திர மோடி நாடு முழுவதும் 553 ரயில் நிலையங்களில் உட்கட்டமைப்பு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியதன் ஒரு பகுதியாக சென்னை பரங்கிமலை ரயில் நிலையத்தில் நடைபெற்ற விழாவில் தமிழக ஆளுநர் திரு RN Ravi பங்கேற்று பேசிய உரை மற்றும் மேட்டுப்பாளையம் ரயில் நிலைய மேம்பாட்டுப் பணிகளை தொடங்கி வைத்த பின்னர் மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஜவுளித்துறையில் நம் நாட்டின் சிறப்பான செயல்பாட்டை வெளிப்படுத்துவதற்கான தளமாக பாரத் டெக்ஸ் அமைந்துள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ரயில்வே துறையில் ஒரே நேரத்தில் 2000 திட்டங்கள் தொடங்கப்பட்டுள்ளது. அதன் உட்கட்டமைப்பில் பெரிய மாற்றங்களை உருவாக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி நாடு முழுவதும் 553 ரயில் நிலையங்களில் உட்கட்டமைப்பு திட்டங்களுக்கு காணொலி வாயிலாக அடிக்கல் நாட்டினார். அதன் ஒரு பகுதியாக தமிழகத்தின் மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தில் அடிக்கல் நாட்டப்பட்ட பணிகளை மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தொடங்கி வைத்தார். புதுதில்லியில் உள்ள லேடி ஹார்டிஞ்ச் மருத்துவக் கல்லூரியின் 107வது ஆண்டு விழா மற்றும் பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். மருத்துவர்கள் மக்களின் தேவைகளை உணர்ந்து பொறுப்புடன் கடமையாற்ற வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் சிறந்த திட்டங்களால் நாட்டில் 25 கோடி மக்கள் வறுமையிலிருந்து விடுபட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி நாடு முழுவதும் 553 ரயில் நிலையங்களில் உட்கட்டமைப்பு திட்டங்களுக்கு காணொலி வாயிலாக இன்று அடிக்கல் நாட்டினார். இதன் கீழ் தமிழகத்தில் 34 ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்படுகின்றன. இதன் ஒரு பகுதியாக பரங்கிமலை ரயில் நிலையத்தில் நடைபெற்ற விழாவில் தமிழக ஆளுநர் திரு RN Ravi கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவர் பேசுகையில்,
Today, our country, the growth of our country is all-inclusive. It is not just some areas are developed, some areas are left behind. All is complete, entire country. And as a part of that, even Tamil Nadu, the railway itself has over 45,000 crores of projects which are underway. And in coming months and years, when all these will fructify, all these will come up, our railway stations will become a place to visit. It will become a center of Activities, not only just going to the railway station, buying ticket, boarding the train and going to some destination. For a very long time, our railway stations represented a very minimal basic facilities. A platform, trains to come and stop, basic amenities for the passengers, facilities for the railway staff to sell the ticket and provide basic amenities. Now with this new, modern, smart railway stations coming up, it will become city center. City center, a hub of activities, economic activities, a hub of entertainment, and place where not only the passengers, but even people around would love to visit and spend some time. It's a place where our local artisans, they will be able to sell their wares. They will have their own outlets. It will have enormous impact on our economic growth. Not only that, our railway will become absolutely modern, but it will be an engine for the growth of our local economy in many other ways. Even today, railway plays a very pivotal role in our national economy. But these stations coming up will add another dimension to it, where non-railways people would get involved, will be part of the growth story. Today we all know that the story of growth is not just limited to railways. Our country is growing at a speed and at a scale. The whole world is watching it with curiosity, watching it with close attention. Just within 10 years, we have moved from 11th largest economy, today we are the 5th largest economy in the world. And we are very confident that in the next few years, not far off, next couple of years, we will be the third largest economy in the world. It is looked upon by the world with a lot of hope, with a lot of expectation. The world is learning from Indian experience. The world is looking at India with opportunities. Manufacturers are moving from other locations to India. It is becoming a global destination, a magnet. This new India, aspirational India, is being created by our people, is being created by our young men and women. And what the government is doing, the whole effort of the government has been, the central government has been trying to provide the basic ingredients necessary for every citizen, so that the citizen is able to think something bigger, do something bigger. Access by road, by rail, airport, seaport, giving electricity to every home, drinking water to every home, cooking gas to every home. All these essentials which were a dream for a large part of our population is becoming Easily available to our people. Our digital infrastructure today is an example in the world. Today we have reached, digitally we have connected the remotest village of our country. And today India is the most digitalized country in the world. All this has happened in last 8 to 10 years. Today we have the distinction, the proud distinction, to be a country with the largest digital transactions every day happening in the world. This is New India.
Kovai மாவட்டம் மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தில் 15 கோடி ரூபாய் மதிப்பிலான மேம்பாட்டுப் பணிகளை தொடங்கி வைத்த மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் செய்தியாளர்களிடம் பேசினார். அவர் பேசுகையில்,
இந்திய ரயில்வே துறையில ஒரு மாபெரும் மகத்துவமான நாள், வரலாற்று சிறப்புமிக்க நாள். ஏன்னா ஒரே நேரத்தில் பாரத தேசம் முழுவதும் 41,000 கோடி ரூபாய்க்கு ஆன திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுதல் இன்றைக்கு நடந்திருக்கிறது. இதுல கிட்டத்தட்ட 554 ரயில் நிலையங்களை, அதாவது அமிர்த் பாரத் ரயில் திட்டத்தின் கீழே தரம் உயர்த்துதல், சர்வதேச தரத்தில் தரம் உயர்த்திற்கான அந்த பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா. அதே நேரத்தில் கிட்டத்தட்ட 1500 இடங்கள்ல மேம்பாலங்களும் அதே மாதிரி சுரங்க பாலங்களும் அமைப்பதற்கு 1500 பாலங்களுக்கு இன்றைக்கு அடிக்கல் நாட்டு விழா நம்மளுடைய பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தொடக்கி வைத்திருக்கிறார்கள். மரியாதைக்குரிய திரு ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வின் வைஷ்ணவ்ஜி அவர்கள் ஒரு சீரிய முயற்சியில இன்றைக்கு ரயில்வே துறை மிக அதிவேகமாக வளர்ந்து வருகின்ற துறையாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமே 34 ரயில் நிலையங்களுக்கு இன்றைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழே. ஏற்கனவே சென்னை எழும்பூர், கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், மதுரை, காட்பாடி, சேலம் இந்த ரயில் நிலையங்களுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாயில இந்த ரயில் நிலையங்கள் சர்வதேச தரத்தில் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த நிதியாண்டுல 9 புதிய ரயில் தடங்கள் தமிழ்நாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 6000 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு இந்த கரண்ட் நிதியாண்டுல ரயில்வேக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய வந்தே பாரத் ரயில்கள் அதிவேகமாக மிகவும் பாதுகாப்பாகவும் பயணம் செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயில்கள் கிட்டத்தட்ட 7 ரயில்கள் தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு, சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு, கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூருக்கு, சென்னையிலிருந்து மைசூருக்கு பெங்களூர் வழியாக, சென்னையிலிருந்து விஜயவாடா, இப்படி 7 ரயில்கள் தமிழகத்திற்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்தில் பொறுத்தளவுக்கு ரயில்வே துறையினுடைய வளர்ச்சியானது மிகவும் அதிவேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. நாம் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய லட்சியம் வளர்ந்த பாரதம், வளர்ச்சியடைந்த பாரதம். 2047 நம்முடைய நாடு வளர்ச்சியடைந்த நாடாக இருக்க வேண்டும். அதற்காக இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை, அதாவது உள்கட்டமைப்பை இன்றைக்கு தேசிய நெடுஞ்சாலைகளாகட்டும், விமான நிலையங்களாகட்டும், ரயில்வேக்களாகட்டும் ஒரு மிக அதிவேகமாக வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு நிகழ்வாக இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியாக 41,000 கோடி ரூபாய்க்கான திட்டங்களை, ரயில் திட்டங்களை நாம் நிறைவேற்றியிருக்கிறோம். நம்முடைய மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்திற்கு மட்டுமே கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாய் இந்த அமிர்த் பாரத்தில் மேம்படுத்துவதற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதை தவிர்த்து ரயில் பாதைகளை சீரமைப்பதற்கு, எக்ஸ்டெண்ட் செய்வதற்கு 20 கோடி ரூபாய்க்கான பணி ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.